ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பயிற்சிகள் அதாவது ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி பயிற்சி மற்றும் மாதாந்திர பயிற்சி மற்றும் வார பயிற்சி மற்றும் தினப்பயிற்சி போன்ற அத்தனையும் பார்த்துக்கிட்டு வரோம் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பயிற்சி பார்த்தோம் அந்த வழியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார் வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலம் பலமிழக்கிறத்துக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் தனக்காரகனான குரு வக்ரம் அடைகிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பாக அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலங்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலங்களையும் தரக்கூடியது இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார் என்றைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி மிருகு சீருஷம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியாராசியில் இருக்கார் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அம்சத்தில் மிதுனத்தில் இருக்கார் குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு ஆனா நவாம்சத்தில பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம் மிருகசிர்ஷம் ரெண்டுக்கு வராரு அதுக்கடுத்தது மிருகசிர்ஷம் ஒண்ணுக்கு வராரு அதுக்கடுத்தது ரோகிணி நாலுக்கு அதுக்கு அதுக்கடுத்தது ரோகிணி மூணுக்கு வராரு அப்ப சற்றேற குறைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள் இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும் ஏன்னா குருவே தனக்காரகன் குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன் அப்போ எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம் இப்போ இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம் குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா கண்டிப்பாக குருவுக்கும் தொடர்பு உண்டு இதை தவிர திருமண வாழ்க்கை ரொம்ப நாளாக திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் ருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்திரக்காரனான குருவே உங்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவரை வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம் அதே போல நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏன்னா குருன்றது தனக்காரகன் தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்க நாடு நல்லா இருக்கும் நாட்டோட மேன்மை நிலையம் நல்லா இருக்கும் அதே போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த குரு வக்ரமாகற அன்னைக்கு அந்த கோச்சாரம் அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்காங்கன்றதை பார்ப்போமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அதற்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார் அதுலேருந்து அப்படியே நவாம்சத்தில் ஒவ்வொரு பாதமாக மாறி மாறி வர்றார் அப்போ இந்த நாலு பாதங்களுக்கு வரார் இந்த நாலு பாதங்கள் வர்றது செவ்வாயோட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் வரார் அப்போ சந்திரன்றது மனோகாரகன் செவ்வாய் அப்படின்றது பூமிகாரகன் இரத்த காரகன் ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்போ இதில் பார்ப்போம் அதே போல மனோகாரகன் மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும் ஒரு மனத்தர் மனோதரிடமாக இருந்தால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ரிஷபத்தில் பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் ரெண்டாம் இடமான மிதனத்தில் செவ்வாய் பகவானும் ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற கன்னியாராசியில் சூரியனும் கேது பகவானும் அதே போல் ஏழாம் இடமான துலாத்தில் புத பகவானும் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்களில் இந்த குரு வக்ரம் அடைகிறார் இப்போ இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார் என்னென்ன தீய காரியங்கள் செய்வார் குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்து இருக்கிறார் எப்போதுமே தனித்து இருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியா இருக்காது வம்சம் வித்தியில் ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பற்பல காரியங்கள் உண்டு அப்போ நாம் இப்போ இந்த குரு வக்ரம் மூலியமாக பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார் அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள் குருவுடைய பரிகார ஸ்தலங்கள் இது எல்லாத்தையும் இப்போ பார்ப்போமா அன்பார்ந்த மீனராசி என்பர்களே உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கும்போது செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும் அதே போல முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதனே பொழுது அவர் தனக்காரகனும் ஆயிடுறாரு அப்போ தனம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டோம் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அடுத்தது குரு பகவான் அங்கே வக்ரமாகிறார் வக்ரமாக சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாளைக்கு வக்ரம் அடைகிறாரு அப்போ இந்த வக்ரம் அடையாத பலன்கள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும் அவர் உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையினால் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் ஏழாம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க லைஃப் பார்ட்னர் தொழில் பார்ட்னர் ரெண்டுமே சொல்லுவோம் இதுவரை மீனராசி என்பர்களுக்கு லைஃப் பார்ட்னர் அமையாமலே இருந்துக்கிட்டு இருந்துச்சு ஏதாவது ஒரு தடங்களும் ஏதாவது ஒரு தாமதமும் வந்து அங்கே பார்த்தா நம்ம ஜாதகம் பொருத்தம் இருக்கும்போது அவங்க ஜாதக பொருத்தம் இல்லம்பாங்க அங்கே சுபாதோஷம் இருக்கும்போங்க இங்கே எதிரில்லம்பாங்க இப்படியே ஏதாவது ஒன்று சொல்லி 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 திருமண வாழ்க்கை தட்டி போய்கிட்டே இருந்துச்சு அப்போ இந்த மீனராசி என்பர்களுக்கு தட்டி போன திருமண வாழ்க்கை கைகூடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்ப உண்டான கெட்டி மேளம் கடக்கட்டக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த நூற்றி இருபது நாள்ல கண்டிப்பா உங்களுடைய வீட்டில் நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருட கடைசியில் அதாவது அடுத்த இந்த வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு வக்ரம் எப்போ நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் ஆகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சவருத்தி கிடைக்காத மீனராசி என்பர்கள் சாமி நாங்களும் திருமணம் பண்ணிட்டோம் எவ்வளவோ முயற்சிகள் பண்ணிட்டோம் டாக்டர்களை வச்சு முறைச்சி ஐவிஎஃப் இது பண்ணோம் பட் எங்களுக்கு எதுவும் செட் ஆகலை அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே இறைவனுடைய கருணையினாலேயும் புத்திரக்காரனான குருவினுடைய அருளாலும் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் தொழிலில் மீனராசி ராசி பார்ட்னர்ஷிப் தொழில் செய்வாங்க எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனியாக செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும் ஒரு சில பேர் பார்ட்னரில் செய்வாங்க பார்ட்னரில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ராசிநாதனான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அவர் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய பார்ட்னர் ஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ இதுவரையிலும் பார்ட்னர் சாணத்தில் கூட இருந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் அதாவது கருத்து வேற்றுமைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு அதனால் தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் இருந்துச்சு உற்பத்தி பெருக்கத்துல தடை இருந்துச்சு பொருளாதாரத்தில் தடை இருந்துச்சு பாட்னர் நம்மளை ஏமாத்துறாருன்னு ஒரு பயம் கலந்த பதட்டம் இருந்துச்சு அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் முடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ பார்ட்னர் கூட நல்லபடியாக தொழில் செய்து தொழில் மூலியமாக அபரிமிதமான பண வருவாய் செய்து தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடியது எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு வக்ர காலகட்டங்கள் இந்த நூற்றி இருபது நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஃப்ரான்ச்சைசி போட்டு வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் தொழிற்சாலையை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் உங்களுடைய தொழிற்சாலைகளை தொடங்கி அதன் மூலியமாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் சரி இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ஒம்போதாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார் அது நிலத்துக்கு உண்டான அதிபதியான அங்காரகனுடைய வீடு அப்போ அந்த அங்காரகனை பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக ஒன்று கொடுத்துனதுலே இருக்க ஜாமி அவங்க பண்ற ரவுசு தாங்களை பத்து மணிக்கு வந்துடணும் மூணு பேருக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்னு அவதிப்பட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளில் ஒரு இடம் வாங்கி ஒரு கா காணியாத இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தனக்காரன் குருவும் சப்போர்ட் பண்ணுறதுனால கேட்டா கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அப்போ லோனும் கிடைச்சாச்சு இடமும் வாங்கியாச்சு அப்ப வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க சைக்கிள்லேயே போயிட்டு இருந்திருப்பாங்க அப்போ அந்த சைக்கிள்லேயே போயிட்டு இருந்தவங்க ஒரு டூ வீலர் வாங்கினா நல்லா இருக்குமேன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த நூற்றி இருபது நாளில் சைக்கிள் இருக்கிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு டூ வீலர் இருக்கக்கூடியவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கார் இருக்கிறவங்க லேவிஷான சேவன் கார் பெரிய கார்கள் கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதுவரையிலும் நாலாம் இடமான மாத்திரு மாத்ருவுக்கு மாத்திருவுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு இருந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த காலகட்டங்களில் விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தைக்கு பிரச்சனை இருந்துச்சு உடல் நலத்துல அதனால அந்த உடல் நலத்துல முன்னேற்றம் இருக்கும் ஹாஸ்பிட்டலைஸர் ஆகி செலவு இருந்துகிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த செலவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒம்போதாம் இடத்த குரு பார்க்குறார் அதே போல் ஒரு சில மீனராசி சேர்ந்தவங்க தந்தையோட தொழிலை நம்மளும் எடுத்து செய்யலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளில் அதை தந்தையோட தொழிலை எடுத்து செய்து அதில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களும் சொல்லலாம் சரி அதை தவிர புகழ் எல்லாரும் என்ன இருந்தாலும் சரி பத்தோட ஒன்று பதினொன்னாக இருந்தாலும் சரி தனக்குன்னு ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒம்பதாம் இடத்தை பார்க்குறதுனால புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒம்பதாம் இடத்தை நம்ம உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம் உயர்கல்வி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு ஐஎஃப்எஸ்ஸு இது தவிர பிஹெச்டி மற்றும் யுபிஎஸ்சி தேர்வுகள் மற்றும் நீட்டு ஐஐடி ஜேஇஇ தேர்வுகள் எழுதக்கூடிய காலகட்டங்கள் ஐஐஎம்முக்கு செலக்ட் ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் ராசி அதிபதியான குரு பகவான் ஒம்போதாம் பார் ஏழாம் பார்வையாக ஒன்போதாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உயர்கல்விக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த மார்க்குக்கு மேலே அதிகமான மார்க் பெற்று நீங்கள் விரும்பிய பல்கலைக்கழகம் ஒரு சில பேர் விரும்புவாங்க படித்தாலும் ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அத்தனையும் கிடைக்கும் சாமி உண்டான பணம் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா தனக்காரகனே ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ பார்க்கும்போது உயர்கல்விக்கு உண்டான எல்லா இடமும் கிடைக்கும் ஒரு சில பேர் அரசியல் துறையில சரி முன்னேறணும் நம்மளும் பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் துறையிலையும் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா உண்டாகும் சோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா மீன ராசி என்பவர்களுக்கு ஒன்போதாம் இடமும் வலுப்பெறுது சரி அடுத்தது விசேஷ பார்வையான குருவோடைய பிரகஸ்பதியோட பார்வையான ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய ராசியோடைய பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்போ லாபஸ்தானம்னாக்க தொழில் நல்லா தானே லாபம் நல்லா இருக்கும் அந்த உங்களுடைய ராசி அதிபதியுடைய இன்னொரு வீடான தனுர் அவருக்கும் அதிபதி குரு தான் அந்த குருவும் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் அப்போ தொழிலில் முயற்சிகள் புதிய புதிய முயற்சிகள் இன்வென்ஷன் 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 எப்பொழுதுமே எல்லாரும் ஒரே காரியம் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்க நம்ம பத்தோட ஒன்று பதினொன்றா இருப்போம் அதை மாற்றி யோசிக்கிறவங்க ஜெயிப்பாங்க எல்லாருக்கும் ஆயிரத்தி நூறு தான் மாற்றி யோசிக்கிறவங்க ஜெயிக்கிறான் ஒருத்தன் சக்ஸஸர் ஆகிறான் ஒருத்தன் டிலைட் ஆகிறான் அப்போ அவன் தேர்ந்த எடுத்த துறையில் தொடர் முயற்சி முயற்சி நம்முடையது முடிவு கடவுளுடையது முயற்சிகள் தோற்கலாம் முயற்சிக்க தோக்கக்கூடாது அப்போ தொடர் முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்க நம்ம வந்து ஒரு தொழில் எடுத்தோம்னா அந்த தொழிலேயே போகணும் அப்போ தான் நம்ம அதில் தொடர்ந்து தொழிலில் முன்னேற்றம் இருக்கும் அப்போ அதுக்கு முன்னேற்றத்துக்கு லாபஸ்தான அதிபதி நல்லா இருக்காரு செய்கின்ற தொழிலை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் செய்கின்ற தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்போ எல்லாம் கிடைக்கும் பொழுது வெற்றி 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 லாபம் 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 ஒரு சில மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அவங்க கணவனை எழுந்தவங்களோ மனைவி எழுந்தவங்களோ இருந்தாலும் பிரகஸ்பதியான குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால ரெண்டாவது தார முயற்சி செய்கின்றவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இரண்டாவது தாரத்துக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டவங்களுக்கு திருமண தடை தாமதம் விளக்கும் இதை தவிர வம்சம் ரித்தி என்கின்ற எப்பொழுது குடலநீதி யாழை நிதி மரலைச் சூல் கை இல்லாதார் வீட்டில குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வீடே ஒரு இருண்டதா இருக்கும் அப்போ இந்த குரு அக்ரகாலமான நூத்தி இருபது நாளில வம்சம் ரித்தி என்கின்ற சந்தான பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த குரு பயிற்சி நூத்தி இருபது நாளும் திருமணம் தடையானவங்களுக்கு திருமணம் தடையேற்பழகும் சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும் தொழில் அபிவிருத்தி இல்லாதவங்களுக்கு தொழில் அபிவிருத்தி கிடைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அறுத்தபோல் பதினொன்றாம் இடம் வேலையில் தொடர் முயற்சி செய்யும்போது வெற்றி வெற்றியும் கிடைக்கும் மொத்தத்தில் மீனராசி என்பர்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளும் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக அதனுடைய பலன்களை அணிவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காம இருக்கும் அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய இடம் சென்று வணங்க வேண்டிய இடம் அப்படின்றது தூத்துக்குடி பக்கத்தில் ஆழ்வார் திருநகரின்ற இடம் இருக்குது அது வைணவஸ்தலமாக இருந்தாலும் அது குருஸ்தலம் ஒரு முறை அங்கே போயிட்டு அங்கே உள்ள பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிவிட்டு அந்த திருமஞ்சனம் ஜலத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்க அந்த வந்த தடையும் வருகின்ற தடையும் எம்பெருமான் சூரியனை சொல்லும்போது எம்பெருமான் நாராயணனை சொல்லும்போது விலகுமா விலகும் மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி அமோகமான பயிற்சின்னு சொல்லலாமா அமோகமான பயிற்சி சொல்லலாம் நல்லது நமஸ்காரம்